சாதி மறுப்பு திருமணம் கட்டினா ரெண்டு குடும்பமே ஒத்து போன பிறகு பண்ணலாம் சார். இங்கே ரெண்டு குடும்பத்துமே கான்செப்ட் இல்லாத ஒரு ஆணும் பொண்ணும் நீங்கள் ஓடி வந்துருங்க, கமலாலயத்துக்கு வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு சொல்கிறது வந்து இது வந்து என்ன வெத்து அறிவிப்புன்ற, அது சாத்தியப்படாது. அப்படி நீங்கள் சாத்தியப்படணும்னா நீங்கள் பரீட்சார்த்த முறையில் நீங்கள் யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பண்ணி வைங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிடும் போது எச் ராஜாவோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும், என்னையா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரோக்கர் ஆஃபீஸ் ஆக்கிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன செய்யணுமோ அதான் சார் செய்யணும். சட்டப்பூர்வமாக நீங்கள் ஆணவ கொலைகளுக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தால் கூட அந்த ஆணவ கொலைகள் நிற்காது சார். எதுக்கு பண்ணுது? அவனுக்கு பண்ண, ஊருக்கு பண்ணுது, சொந்த பந்தங்களுக்காக பண்ணுது, பெருமைக்காக பண்ணுது. இப்போ தெரியாது அது. அந்த ஜெயில் வாழ்க்கையிலே சேர்ந்து அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சு ஒரு இருபது வருஷம் கழித்து வெளியே வரும்போது எல்லாம் வந்து நான் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டு இருக்கோம், நாடி தளர்ந்து போய் வெளியே வந்துட்டு அப்போ அவனுக்கு ஒரு பொண்ணு தேடும்போது ஐயா இது என்னங்க இவரு கொலகாரன் சொல்கிறது யாராக இருப்பாங்க?
போய் போய் ஒரு கொலகாரனுக்காக நான் பொண்ணு கொடுக்கணும், சொந்தக்காரங்களாவே இருப்பாங்க.
அவ்வளோதான் மேட்ரு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு cheguevarajaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
சார்.
அண்ணாமலை நேற்று பேசும் பொழுது, காதல் திருமணம் செய்யறவங்க எல்லாம் தயவுசெய்து பாஜக ஆபீஸுக்கு வாங்க, நாங்களே காதல் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையோட பேச்சு?
இல்லை, கடந்த காலத்தில் நிறைய சீரியஸாக ஒரு விஷயம் பேசிகிட்டே இருக்கும்போது ஜோக்கில் அடிப்பார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் இருக்க எல்லாரும் உடனே சிரிப்பாங்க அண்ணாமலை பேசுறத. அண்ணாமலை பேசுறது சிலது வந்து அறிவார்ந்த பேச்சாக இருக்கட்டும், சில வார்த்தைகள் வந்து ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், இது சென்சிட்டிவான ஒரு விஷயம். அந்த காதல் கல்யாணன்றது இன்றைக்கி ஆயிடுச்சு அந்த மாதிரி. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமா சார், இதெல்லாம் வந்து காவல் நிலையத்திலே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் காவல் நிலையத்திலே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சம்மந்தப்பட்ட காவல் நிலையம் வந்து ஒரு சமுதாய கூடம் மாதிரி இருக்கும். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்பெக்டர் வந்து மாலையை எடுத்து கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிட்டு அங்கேருந்து சந்தோஷமாக வந்து அதுக்கப்புறம் கோயிலில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ கடந்த காலத்தில் வந்து அந்த மாதிரியான இதெல்லாம் நடந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒரு இருபது வருஷத்தில் வந்து நிறைய உங்களுக்கு தெரியும். அதுவும் இளவரசனுடைய அந்த மரணத்துக்கு பிறகு, இளவரசன் திவ்யா கேஸுக்கு பிறகு வந்து ஒட்டுமொத்தமாக ரொம்ப வந்து ரொம்ப சீரியஸான விஷயமாயிடுச்சு, சென்சிட்டிவான விஷயமாயிடுச்சு.
இப்ப காவல்துறையே மிரட்டுறாங்களே,
அதுதான் சார், காவல் நிலையத்தை வந்து பண்ணவே கூடாதுன்ட்டாங்க. சட்டப்படி வந்து இது வந்து சட்டப்பூர்வமான விஷயம் கல்யாணம் என்பது, நீங்கள் எப்படி இதை பண்ணி வைப்பீங்கன்ற அளவுக்கெல்லாம் பேசிட்டாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக ஒரு ஒரு நிகழ்வு. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து காவல் நிலையத்தில் ஓடி போய் தஞ்சம் புகுந்தாங்க. காதல் ஜோடி காவல் நிலையத்தில் தஞ்சம். எத்தனை வந்துருக்கு தெரியுமா செய்தி? ஒரு முப்பது வருஷத்துக்கு எடுத்து பாருங்கள். காவல் நிலையத்தில் காதல் ஜோடி தஞ்சம் அப்படின்னு வருவாங்க. அங்கே காவல் நிலையத்தை வந்து பெற்றோர்கள் அழைச்சி க கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்றது ஒரு இது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே சட்டப்பூர்வமான விஷயம். இப்போ கோயிலில் கல்யாணங்களே எல்லா கோயில்லையும் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு ஆயிடுச்சு தெரியுமா? எல்லா கோயில்லையும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு.
கல்யாணம் பண்ண முடியாது.
குறிப்பிட்ட சில கோயில்கள் மட்டும் தான் சட்டப்பூர்வமாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அது இந்து அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும். அங்கே சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. அதுதான் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஈக்குவல் அது. அப்போ எப்படி இது வந்து பாஜக வந்து கமலாலயம் எப்படி வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணக்கூடிய ஆஃபீஸாக ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸாக எப்படி ஆகிடும்?
ஸோ அது வந்து இதெல்லாம் ஒரு வெத்து அறிவிப்பு தானே தவிர இதை வந்து நீங்கள் வந்து நான் கேட்குறேன், நீங்கள் அப்போ நீங்கள் வந்து ஒரு பரிட்சார்த்த முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது பண்ணி வைங்களேன் காதல் ஜோடிகளுக்கு. இங்கே காதல் ஜோடிகளுக்கு பின்னாடி ஒரு சாதி மட்டுமே இல்லை சார், அது நிறைய பேர் அது இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாதி மட்டுமே காதல், இந்த ஆணவ கொலைகளுக்கு பின்னாடி வெறும் சாதி மறுப்பு மட்டும்தான் இருக்கா? சாதி வெறுப்பு மட்டும்தான் இருக்கா? கிடையாது. அதை தாண்டி பொருளாதார ஏற்றத்தாழ்வு, குடும்ப பழக்க வழக்க முறை இதெல்லாம் இருக்குது. இதை நான் சரின்னு நான் சொல்லவே இல்லை. காதல் கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கணும் தான், காதல் கல்யாணத்தை மறுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி ரெண்டு பேர் விஷயம் மட்டுமே கிடையாது கல்யாணன்றது. அது ரெண்டு குடும்பங்களுடைய வந்து சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது. ஒரு பெற்றோர் அவர் நினைப்பாங்க, தன் மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்க. இவன் வந்து சாதாரண வந்து வேலை வெட்டிக்கு போகாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், பெற்றோருக்கு அதை வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல. அப்போ இவர் என்ன பண்ணுவார் நான் கேட்குறேன். அண்ணாமலை வந்து அவர் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேர் காதல் ஜோடி வந்து வராங்க, பெற்றோர்களை கூப்பிட்டு பேசுகிறாரு, ப்ராக்டிக்கல் நான் பேசுகிறேன், நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். அவர் சொல்கிறாரு கேட்டால் எனக்கு சாதியெலாம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க, ஆனால் மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க. அண்ணாமலை உடனே அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி வந்து கவர்மெண்ட்டில் ஒரு ஜாப் வாங்கி கொடுத்துறாரா? அவர் சொல்கிறார், என் என் மகளை கல்யாணம் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கும் தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்றாரு வச்சுங்களேன். அண்ணாமலை அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு உத்தியோகம் வாங்கி கொடுத்துறாரா?
சரி நான் இப்படி கேட்குறேன்.
முடியாது இல்லை, முடி இல்லை முதல்ல இதை முடிச்சாங்க, முடியாது இல்லை, முடியாது இல்லை.
சரி நான் இப்படி கேட்குறேன்.
அது மாதிரி வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பெற்றோர்களுக்கான அது வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு உரிமைன்றதை தாண்டி நான் கேட்டால் அதை கடமையாக பார்க்கணும்.
சரி நான் இன்னொன்று கேட்குறேன் சார். சரி, இப்போ திகாலையும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வைக்கிறோம், பெரியார் அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள், இவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆ கரெக்ட், இது நீங்கள் வருவீங்க தெரியும்.
அப்படிங்கிறப்ப அவங்க கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருவாங்களா?
ரைட் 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 கேட்டீங்களா? கரெக்ட், நல்லா புரிஞ்சுங்க. சமூக நீதி திருமணன்றது சாதி மறுப்பு திருமணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பண்ணி வைக்கிறாங்க. சாதி மறுப்பு திருமணத்தை தான் அங்கே பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணி வைக்கும்போது கேட்டால் ரெண்டு குடும்பமுமே வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்பட்டு ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த ஆண் பெண் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து அதே மாதிரியான சமூக நீதி வந்து பார்வை இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன செய்ய கேட்டால் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் அணுகுவாங்க. அங்கே அணுகி அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், சாதி எடுத்து கொடுத்தோம் இல்லை சாதி இல்லாமல் வந்து கேட்டால் தெரியும் இல்லையா, வந்து தீக்காக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. சாதி வந்து பெரிய மூத்தவங்க யாராவது வயதில் மூத்தவங்க எடுத்து கொடுப்பாங்க, அந்த தாலியை கட்டுவாங்க. இது மாதிரி வந்து திருமாவளவன் பண்ணி வச்சிருக்கிறாரு, எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் முறையாக கொண்டு போய் கவர்மெண்ட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுன்றது சட்டப்பூர்வமானது. நான் சொல்கிறது வந்து என்னென்னா, இந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணம் கட்டினா ரெண்டு குடும்பமே ஒத்து போன பிறகு பண்ணலாம் சார். இங்கே ரெண்டு குடும்பத்துமே கன்செப்ட் இல்லாத ஒரு ஆணும் பொண்ணும் நீங்கள் ஓடி வந்துருங்க, கமலாலயத்துக்கு வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போன்னு சொல்கிறது வந்து இது வந்து என்ன வெத்து அறிவிப்புன்ற, அது சாத்தியப்படாது, சாத்தியப்படாது. அப்படி நீங்கள் சாத்தியப்படணும்னா நீங்கள் பரீட்சார்த்த முறையில் நீங்கள் யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பண்ணி வைங்க.
அது சரியாக இருக்கும். இதெல்லாம் வந்து இது வந்து நீதி, நான் தான் சொல்கிறேன்ல சார், இது வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி ச வந்து ரெண்டு விஷயமாயிடுச்சு. இந்த கல்யாணம் என்பது ஒன்று சட்டம் சார்ந்த விஷயமாயிடுச்சு. சட்டப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணணுன்றாங்க. நீங்கள் கோயிலில் நீங்கள் கோயிலில் பண்ணாலும் சரி, மண்டபத்தில் பண்ணாலுமே நீங்கள் வந்து சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ணணுன்றதே ஒரு கிளாஸாக கொண்டு வந்துட்டாங்க இப்போ இருக்குது. அதாண்டி வந்து பார்த்தா குடும்பம், கல்யாணம் என்பது காதல் என்பது வேறு, கல்யாணம் என்பது வேறு. கல்யாணம் என்பது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்துடும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் காதல் பண்ணும்போது ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க, ஒன் டு ஒன், ஒரு ஆணும் பெண்ணும் தான் இருப்பாங்க. ஆனால் மேரேஜின்னு போகும்போது அது பெரிய சிஸ்டமாக இருக்குது. அதில் எல்லாம் தாய் மாமன், நாய் மாமன், பெரியப்பா, சித்தப்பா, பெண்ணுக்குரியவர்னு எழுதுவான். ஒரு பெரிய லிஸ்ட்டை எழுதுவானுங்க. இது இவங்க பெண்ணுக்கு உரியவர், அப்புறம் மணமகளுக்கு உரியோர், மணமகளுக்கு உரியோர் சொல்லி பெரிய லிஸ்ட் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஊரில். சிட்டியில் இருக்கிற கல்யாணத்தெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சின்னதாக ஒரு ரிசப்ஷன் ஒரு அடிச்சு போயிட்டே இருக்கான். ஆனால் ஊர் கிராமத்தில் இருக்கிற கல்யாண பத்திரிக்கைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து தாய் மாமன், நாய் மாமன், சித்தப்பன், அவன் இவன், அது மாதிரி ம மணமகன் தா அம்மாக்காரன், அவன் இவன் சொல்லிட்டு தோழ நிறைய பேர் வருவாங்க ஃபுல்லாக. ஸோ எல்லாருடைய கௌரவமும் வந்து ஒரு கல்யாணத்தில் இருக்கிற மாதிரி காட்டுவானுங்க. நான் கௌரவம் என்பது சாதி மட்டும் சொல்லவே இல்லை, சாதியும் சேர்த்து, சாதி, அதுக்கப்புறம் பொருளாதாரம், வசதி வாய்ப்புகள், இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி பார்வை இருக்குது. இந்த ஆணவ கொலைகளுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குது. ஏதோ சாதி மட்டுமே இருக்குதான் நினைக்கிறீங்க. ஒரே சாதியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றத்தாழ்வு, பணத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்குது, அவன் நம்மளோட ஒத்து போக மாட்டான், இல்லை உட்பிரிவு இருக்குது.
ஆனா அதுவும் தப்பு தானே, அதுவும் தப்பு தானே அண்ணா?
அது தப்பு தான் சார். நான் சொல்கிறது கேட்டால் அதை வந்து பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க. தப்பு தான்ன்றது வந்து ஈஸியாக எல்லாரும் சொல்லிடலாம், இது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது சரியானது தானே. ஆனால் உங்கள் குடும்பத்தில் செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் செய்யும்போது கேட்டால் இப்போ நீங்கள் ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. இப்போ நான் சாதி மறுக்கிறேன்னு வச்சுங்க சார், சாதி மறுக்கிறேன்னு சொன்னால் அதை நான் நடைமுறையில் பண்ணி காட்டினேன். நடைமுறையில் பண்ணி காட்டணும்ல. சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ நான் கேட்ட வரதட்சணை வாங்குறது வந்து குற்றம்.
ஆமா, வரதட்சணை வாங்குறது குற்றம் குற்றம் தானே
நான் வந்து நான் நான் கல்யாணம் பண்ணி காமிச்சேன். நான் நான் ரோல் மாடல் நானே இருந்தேன். வரதட்சணை வாங்கக்கூடாது. இதோ முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டேன் நான். எங்கள் மாமனாரும் மாமியார்கிட்ட போயிட்டு எங்கள் என்னங்க வாங்கினாரு,
சரி, சாதி தாண்டிய திருமணங்கள் பற்றிய உங்களுடைய நிலைப்பாடு?
அது நான் சொல்கிறேன். சாதி மறுப்பு கல்யாணம் நான் பண்ணி காட்டினேன். சாதி மறுப்பு கல்யாணம் நான் பண்ணி காட்டினேன் சார். ஸோ இங்கே வந்து என்னென்னா அடுத்தவங்க சொல்கிறது வேற, அடுத்தவங்க சொல்லிடலாம் ஈஸியாக. இங்கே பல பேர் நான் சொல்கிறேன், காதல் கல்யாணம், கலப்பு கல்யாணம்ன்றது வந்து நான் சொல்லக்கூடாது, கலப்புன்னு சொல்லவே கூடாது. நிறைய பேர் சொல்கிறாங்க கலப்பு திருமணம். கலப்பு திருமணம் ஆடும் மனுஷனும் ஆடும் கல்யாணம் பண்ணி தான் கலப்பு திருமணம்.
ஆமா,
ஒரு மனுஷனும் மிருகமும் கல்யாணம் பண்ணால் அந்த ஒரு மிருகமும் ஒரு பறவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அது கலப்பு திருமணம் சொல்லலாம். ஸோ ஒரு பறவையும் விலங்கும் சேர்ந்து கல்யாணம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கேட்டால் ஒரு இனம் இனத்தோடு. அப்போது ஒரு மனித இனம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறத வந்து கலப்பு திருமணம் சொல்லவே கூடாது. அது சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாறிட்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் ஒரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கலப்பு திருமணம், அதாவது கேட்டால் கலப்பு திருமணம் அல்லாத மாற்று ச சமூகத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த சமூகத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னா சாதியோட அடையாளத்தை ஏதாவது ஒன்று வந்து பின்பற்றுறான். நாளைக்கு அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கும், அந்த தன் மகனுக்கு கல்யாணம் நடக்கும்போது அப்போ என்ன செய்றான், இவன் சாதியில் பார்க்குறான். நான் சொல்ல புரியுதுங்களா? இவன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறான்.
புரியுது புரியுது புரியுது.
இவன் லவ் மேரேஜ் பண்ணிட்டு ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிறான்ல, அந்த அதை நான் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அதை என்னுடைய சர்க்கிள்லேயே ஒருத்தர் பண்ணாங்க.
ஆமா, ஜாதி மாதிரி திருமணம் பண்ணிட்டு அவர் ஜாதி எண்ணத்தோட இருக்கிறாரு.
லவ் மேரேஜ் அவன் பண்ணிக்கிட்டான். ஆனால் அவனுடைய கல்யாணத்தை அவன் பிள்ளை கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவன் சமூகத்தில் பார்த்தான், அவனோட மனைவி சமூகத்தில் பார்க்கல. ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து இது ரெண்டாயிரம் வருஷன்றாங்க, ஐயாயிரம் வருஷன்றாங்க சார். இது சாதியோட இந்த அடுக்கு இருக்குது. இது மனசு தான் மாற்றணுமே தவிர ஒரு தலைவர் மாற்ற முடியாது சார்.
அதுதானே பிரச்சனை அண்ணாமலைன்னு சொல்றாரு.
அதுதான் சார் தலை நான் தான் சொல்ல, தலைவர் மாற்ற முடியாது. இங்கே மனங்கள் மாறினால் மட்டும்தான். அண்ணாமலை வந்து எல்லா பஞ்சாயத்திலும் போய் நிற்பாரா? நான் கேட்குறேன், ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சொல்லுங்கள், எல்லா பஞ்சாயத்திலும் நிற்க முடியாது. அங்கே நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு கல்யாணமானவங்களுக்கு வந்து ஒரு மணமகனாக இருக்கட்டும் மணமகனாக இருக்கட்டும், அவங்களுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்குது சார். சமூகம் என்பது என்ன, சாதி சொல்ல சொந்த பந்தம் இருக்குது. அந்த சொந்த பந்தங்களை வந்து எவனாவது ஒருத்தன் வந்து கிளப்பி விடுவான். இந்த கவின் செல்வகணேஷ் விஷயத்தில் நான் வந்து சொல்கிறேன், அந்த அந்த படுகொலை ஏற்றுக்கவே முடியாது, ஏற்றுக்க முடியாது. அவங்களுக்கு நல்லா தெரியும் இது விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொலை செய்தால் அதோட விளைவுகள் என்னன்றது பெற்றோர்கள் தெரியும்.
ஜெயிலுக்கு போவோம் அப்படின்னு.
ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பேருமே போலீஸ்காரங்க, சட்டத்தை கையாண்டவங்க, சட்டம் தெரிஞ்சவங்க. ஒரு கொலை பண்ணால் வந்து இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வந்து பிரச்சனைகள் வரும்ன்றது தெரியும் அவங்களுக்கு. மகன் பண்ணாலும் அப்போ மகனுடைய எதிர்காலம் பாழாகட்டும்னு சொல்லிட்டு யாரும் கத்தி கொடுத்தல அவங்க கையில், நீ போய் வெட்டிட்டு வரான்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? நீண்ட காலமாக அவங்களுக்குள்ள அந்த புழுக்கங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு, சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த காதல் காதலிச்ச கவின் செல்வகணேஷும் அந்த பெண், இந்த ரெண்டு குடும்பங்கள்லேயும் உட்காந்து பேசினால் கூட நான் சொல்கிறேனே, அந்த அந்த கொலை பண்ணான்ல அந்த பையன், அந்த பையனை தான் ரெண்டு போலீஸ்காரங்க, அந்த அந்த அம்மாவும் அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற கவின் செல்வகணேஷோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசினால் கூட சுமூகமாக ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு நினச்சால் கூட சார், அவங்களுக்கு பின்னாடி ஒரு சொந்தம் இருக்குது தெரியுங்களா? நான் ரொம்ப சென்சிட்டிவாக உணர்வுபூர்வமாக நான் பேசுகிறேன், நான் யாருக்கும் பாதகமாக பேசவே இல்லை. அவங்களுக்கே மனம் வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்பந்திகளாக கை கொடுக்கனால் கூட அவங்களுக்கு பின்னாடி ஒரு வட்டம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ,
அவன் தான் அங்கே சிக்கலே. உண்மை இது.
அவங்கள அப்படியே குற்ற உணர்ச்சியில கூணு குறுக வைப்பாங்க அப்படியே.
ஆமாம் சார், இது வந்து நிறைய பேர் புரியாமல் பேசுகிறாங்க சார். நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இல்லை அதுக்கு என்னென்னா அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அப்போது ரெண்டு சைடு குடும்பம் எனக்கு தேவையில்லை, என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு தேவை, என் பிள்ளையோட வாழ்க்கை தான் எனக்கு தேவை. புரியல? அதை நீங்கள் நீங்கள் எனக்கு ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது, இது ரெண்டு தான் எனக்கு தேவை. நான் வந்து இந்த கல்யாணம் பண்ணேன், நீங்கள் வந்தால் வாங்க வராட்டி தூக்கி போட முடியுமா? சுர்ஜித் அவங்க அப்பாங்கிட்ட போய் என்ன சொல்லுவான் சொந்தக்காரன், ஓ என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சொந்த என்ன, நானாக வரவே மாட்டேன் கல்யாணத்துக்கு, போய் போய் அந்த ஜாதியில் போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னும். கரெக்டுங்களா?
இன்னும் இந்த சைடில் வந்து கவின் செல்வ கணேஷோட இருக்கிறவங்க சொந்த பந்தம் சமஸ்தா கேட்டால், ஏம்பா என்னப்பா நீ வந்து போய் விட்டா அங்கே போய் பண்ணுற, ஏற்கனவே வாய்க்கால் வரும்போது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அங்கே போய் ஏன் பண்ணுற, நம்ம என்ன விளையாட்டா இது, அந்த பொண்ணுலாம் வந்தால் நம்ம குடும்பத்திலலாம் ஒன்றி இருக்காது, பையனை இழுத்துன்னு போயிடும், இது அதெல்லாம் வந்து இதெல்லாம் வேணாம், நம்ம சாதி வந்து சமத்தில் பாரு நீ, அதெல்லாம் வேணாம் அப்படின்னுவான்.
நாளைக்கு அண்ணன் தண்ணி புழங்க முடியாது,
அந்த பொண்ணுலாம் நம்ம ஊரில் வந்து வாழாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு இதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் நீ பையனுக்கு அட்வைஸ் பண்ணி மாற்றப்பாரு, இப்படி தான் சார் சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே வந்து சொல்லலாம் சார். இப்போ ஏன் இந்த வந்து இந்த இது வந்து கொலை வரைக்கும் ஏன் போய் முடியுதுன்னா, இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளே இந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. புரியுதா சொல்லுது? இப்போ பாருங்கள், கல்யாணம் அந்த ஒரு மர்டர் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட மாற்றம் எப்படி இருக்கு பாருங்க, அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கி கூட காலையில் நான் வரும்போது அந்த இளவரசன் திவ்யாவுடைய அந்த வழக்கில் இளவரசனுடைய அவங்க அம்மா பேசுறதை நான் முழுசாக கேட்டேன். அப்படியே வந்து ஃபோனை அப்படி மேலே வச்சுட்டு அப்படியே வந்து அந்த அம்மா பேசுறதை ஃபுல்லாக கேட்டேன் நான். எவ்வளோ பெரிய பெயின், அவங்க எவ்வளோ போராடி இருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் கேட்டிங்களா நீங்கள் அந்த அம்மா பேச்சை? இளவரசன் அவங்க அம்மா பேசுனது சார், வீடு வாசலை விட்டுட்டு ஒரு ஆறு மாதம் போய் தனியாக இருந்திருக்கிறாங்க சார்.
தனியா வாழ்ந்துருக்குறாங்க.
தனியாகவே வாழ்ந்துருக்குறாங்க. வீடு வாசலை விட்டு போயிட்டு ஒரு ஆறு மாதம் தனியாக இருந்திருக்கிறாங்க. எல்லாம் இருந்து கூட என்னாச்சு சார் கடைசியாக? எவ்வளோ அழுத்தங்கள், எவ்வளோ ப்ரெஷரு, அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிக்கிறதுக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பகிரத பிரயத்தனம், சொந்த பந்தங்கள் தான், ரெண்டு ஊர் எரிஞ்சுது, தூக்கில் தொங்கிட்டாரு அவங்க அப்பா.
ரெண்டு ஊர் எரிஞ்சுது
சொல்கிறேன் நான். இதை விட என்ன சார் வந்து ஒரு முன் உதாரணம் நமக்கு வேணும். அதுக்காக நான் காதலிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை சார். காதல் தாராளமாக, ஆனால் காதலிக்கிறவங்க அத்தனை பேரும் யோசிக்கணும், இது வந்து போய் சேருமா கடைசி வரைக்கும்? போய் சேராது. அப்பா ஹலோ ஹலோ சொல்லிட்டு பிரிஞ்சிடறது தான் நல்லது. எதிர்காலத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒற்றை ஒற்றை உயிர் போய், இப்போ நான் கேட்குறேன் அந்த பொண்ணு திவ்யான்ற பொண்ணு இன்றைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல சார்.
சார்.
இன்றைக்கி வந்து
அதுக்காண்டி இந்த சாதி சாதிய சமூகத்தை பயந்து நம்ம கல்யாணம் பண்ணாம இருக்க முடியாது.
இல்லை சார், நான் உங்களுக்கு புரியல, இது எல்லாரும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இப்போ நான் என்ன உதாரணம் சொல்கிறேன் சார், நான் சாதி மறுப்பு கல்யாணம் நான் என் குடும்பத்தில் பண்ணி காட்டினேன், வரதட்சணை வாங்காமல் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், இதெல்லாம் நான் பண்ணி காட்டினேன். ஆனால் அந்த பக்குவம் வந்து இருக்கணுன்ற நான், அந்த பக்குவம் இல்லைன்னா பண்ண முடியாது, பண்ணக்கூடாதுன்ற நான்.
அதாவது கான்ஃபிடன்ஸ் வேணும்னு சொல்றீங்க.
இப்போ நீங்கள் பாருங்கள், மீண்டும் பாருங்கள், இளவரசனை மீண்டு கொண்டு வர முடியாது. நீங்கள் திவ்யா கூட அவங்க அப்பாவே மீண்டு கொண்டு வர முடியாது. அவர் எவ்வளோ மன உளைச்சல் இருந்தால் அவர் இறந்துருப்பார், எவ்வளோ அழுத்தம் இருந்தால் போய் தூக்கில் தொங்கியிருப்பார். ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இது எவ்வளோ பெரிய பெயின் தெரியுமா? காலம் ஃபுல்லாக பெயின் சார். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்க்கை கிடையாது சார். அப்பனை நினச்சி ஒரு பக்கம் அழணும், இன்னொரு பக்கம் வந்து இளவரசன் நினச்சி அழணும், அவ்வளோதானே காலம் ஃபுல்லாக. கிடையாது சார், லைஃப் கிடையாது. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். நீங்கள் காதலுக்கு எவ்வளோ இருக்குறேன், காமத்தால் வேட்டையாடப்பட்ட ஒரு பெண் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நான் அது பேர் சொல்ல விரும்பலை, நீங்கள் வந்து அந்தியூர்னு போட்டு நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள். அவங்க இப்போ இல்லைன்றது கேள்வி, எனக்கு உயிரோட இல்லைன்ற மாதிரி கேள்வி, வாழ்ந்து முடித்து இறந்துட்டாங்கன்ற மாதிரி தகவல். அந்தியூர்னு போட்டு நீங்கள் ஒரு ஒரு பெண்ணோட பேரை போட்டிங்கன்னா அவங்க பேர், அவங்க வரலாறு, அவங்க அந்த ஸ்டோரி வரும். ஒரு திருட்டு வழக்கில் அப்பனை தேடி வரக்கூடிய காவல் நிலைய அதிகாரிகள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஒரு டீம் வருது, போலீஸ் டீம், ஒரு பத்து பேர் உள்ள டீமு, ஒரு எட்டு பேர் உள்ள டீம்னு நினைக்கிறேன், வராங்க. அப்போது அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அந்த திருட்டு வழக்கில் அவனை வந்து கண்டுபிடிக்க முடியல. அப்போது என்ன செய்கிறாங்க, அந்த அவனை பிடிக்கணும். அப்போ என்ன செய்றாங்கன்னா அந்த பணைய கைதியாக அந்த பொண்ணை பிடிச்சிட்றாங்க. பதிமூணு வயசு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணை தூக்கி என்ன செய்கிறாங்கன்னா வந்து ஜீப்பில் தூக்கி போட்டு அவங்க வந்து காட்டில் கொண்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து துவம்சம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த அந்த பெண். அதுக்கு அது அந்த கொடுமையை வந்து பதிமூணு கிட்டத்தட்ட பதிமூணு பேர் நினைக்கிறேன் போலீஸ்காரங்க, அத்தனை பேரும் அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ துவம்சம் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண் வந்து போராடி அவங்களுக்காக வந்து வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்டில் வந்து இருக்கிற ஒரு வழக்கறிஞர் வாதாடி போராடிட்டு அத்தனை பேருக்கும் கன்விக்ஷன் வாங்கி கொடுக்குறாரு. அத்தனை பேர் லைஃபும் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேருடைய லைஃப் வந்து போலீஸ்காரங்களுடைய லைஃப் வந்து போச்சு. பல பேர் வழக்கு நடக்கும்போதே செத்து போயிட்டான். எல்லாருக்கும் தண்டனை கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கூட வந்து அந்த கேஸில் வந்து ஜெயிக்க முடியல. எல்லாரும் கன்விக்ஷன் ஆனாங்க. ஆனால் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒருத்தர் கல்யாணம் பண்ண முன் வந்தார். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் தான் வந்து நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் தான் அந்த அம்மா கூட இறந்துட்டாங்கன்னு சொல்லி தகவல். வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அப்படி வந்து ஒரு என்ன சொன்னால் காம வேட்டையாடப்பட்ட வந்து ஒரு பெண்ணு கூட வாழ்க்கை தரத்துக்கு ஒருத்தர் வந்தார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பிள்ளைகளோட வந்து அவங்களுடைய எதிர் அவங்களுடைய காலம் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே எடுத்துங்க, முழுக்க முழுக்க காதல் வாயப்பட்டது மட்டுமே தான். எதிர்காலமே இப்போ பாருங்கள், இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் பெருசாக பேசப்படவே இல்லை. அன்றைக்கி வந்து அந்த கேஸு முடிஞ்சிருச்சு. அந்த கேஸு முடிஞ்ச பிறகு அந்த தண்டனை கொடுத்தாங்க, அவங்க வந்து போயிடுச்சு, அதை வந்து அவ்வளோதான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் இன்றைக்கி வந்து ஆணவ கொலைனா முதல்ல சொல்லக்கூடியது இதானே இருக்குது, இளவரசன் திவ்யா அந்த கேஸு. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இன்னும் ஆணவ கொலைகள் பண்ண வேணாம். அதுக்காக நான் வந்து நான் காதலிக்க வேணாம்லாம் நான் என்ன சொன்ன சொல்லவே இல்லை சார். அந்த பக்கம் ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கணும். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா போராடுறதை விட போராடுறதை விட காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டு சைட்லேயும் சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சால் அந்த பாட்டுக்குள்ளே போகலாம். நான் காதலிக்கக்கூடாது, காதலிக்கும் போது இன்னொரு குவாலிஃபை குவாலிஃபிகேஷன் இருக்கணும் உங்களுக்கு. என்னென்னு ஒரு தகுதி இருக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த குடும்பங்களை நம்ம வந்து வந்து கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது பிரச்சனைனா காம்ப்ரமைஸ் பண்ணி அதை வந்து நம்ம ஒரு கல்யாணத்தில் சுமூகமாக கொண்டு போய் முடியுமா இல்லை தெரியுது ஆரம்பத்தில், இல்லை இல்லை இது வந்து பெரிய பிரச்சனையாகும். அப்போ ரெண்டு பெரிய பெரிய பிரச்சனை ஆகும்னு கேட்டால் பின்விளைவுகளுக்காக நம்ம என்ன செய்ய கேட்டால், சார் இது ஒருத்தருடைய வாழ்க்கை கிடையாது சார் இது. இப்போ நான் கேட்குறேன், இப்போ பாருங்கள், இந்த பெண்ணோட காதல் சுர்ஜித்து கொலகாரன் ஆகிட்டான், அவங்க அவன் லைஃபும் காலி. இப்போ அவங்க இவங்க அம்மா அப்பா வந்து இவங்களுடைய எதிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கோர்ட்டு கேஸ்னே முடிஞ்சிடும் இவங்க கதை. அப்போ ரெண்டு குடும்பம் முடிஞ்சிச்சுங்களா? இங்கே சொந்தக்காரன்லாம் என்ன ஆனா? சொந்தக்காரன் தான் இங்கே மெயின். ரெண்டு பேருமே எதிர்பார்த்து சொந்த பந்தம் தான். அந்த சொந்த பந்தம் என்ன பண்ணிடும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்றும் பண்ணாது. ஜெயிலுக்கு போனால் ஆப்பிள் வாங்கியாந்து தரும்.
ஜாதி கௌரவத்துக்காக நான் பண்ணிட்டேன்.
அதான் சார், ஜெயிலில் வந்து சுர்ஜித்துக்கு வந்து நாலு ஆப்பிள் வாங்கி போய் கொடுக்கலாம், அவ்வளோதான். அவன் தண்டனை குறைக்க முடியுமா சொந்தக்காரன்லாம் சேர்ந்து? அப்போ பண்ண முடியாது. அப்போ அதே மாதிரி இவங்களுக்கும் நான் சொல்கிறேன், பெற்றோருக்கும் சொல்கிறேன். அப்போது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நமக்கு சொந்த பந்தம்லாம் தேவையில்லை, தூக்கி போட்டு என் மகள் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கை கொடுக்குறேன், நான் வந்து அந்த பையனுக்கு தான் நான் கட்டி கொடுப்பேன், நீங்கள் வாங்க இல்லை வராமல் போங்க, எனக்கு அதை பற்றி அந்த பக்கம் வந்து பெற்றோர்களுக்கு வேணும். சொந்த பந்தங்களை தூக்கி போடுற சாதி பேசக்கூடிய சொந்த பந்தங்களை தூக்கி அடிச்சுட்டு நான் என் மகளுடைய எதிர்காலம் முக்கியம், என் பிள்ளையோட எதிர்காலம் முக்கியம், நான் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். அந்த பக்கம் இல்லை சார், பெற்றோருக்கு அந்த பக்கம் இல்லை. எனக்கு சொந்த பந்தம் தேவையில்லை. இப்போ சார் இந்த சாதி இந்த ஆணவ கொலை பண்ணுறோம் அத்தனை பேர் நீங்கள் யார் அவனுக்காக பண்ணல சார், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் சொந்த பந்தம், என் ஜாதி சமாத்தி இந்த இதுக்கு தான் பண்ணுறான். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அத்தனை பேரும் பாருங்கள்,
விருந்து போட்டா வந்து சாப்பிட்டு பேசாம போயிட போறானுங்க.
அவ்வளோதான். நான் சொ நான் என்ன சொல்கிறேன் சார், அவன் வரலனாலும் கூட நாலு பேர் சேர்ந்து கூட கல்யாணம் பண்ணுச்சு.
அது
என் கல்யாணம் நாலு பேர் தான் பண்ணாங்க, நாலே பேர் தான் பண்ணாங்க, நாலு பேர் தான் இருந்தாங்க கல்யாணத்துலேயே. நாங்களாம் வாழாமல் போயிட்டோம். இது வந்து மன அந்த பக்கம் வந்து பெற்றோருக்கு வேணும் சார், ரெண்டு தரப்புலையும் வேணும், ரெண்டு சைட்லையும் வேணும். லவ் பண்ணும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பெற்றோருடைய என்ன கேட்டால் அவங்கள வந்து என்ன சொல்கிறது கேட்டால் மறுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வரலான்றது தான் ஒரு கிளாஸ். லவ்லேயே ஒரு கிளாஸ் இருக்குது. பெற்றோர்கள் ஒன்று பெற்றோர்கள் சொல்கிறபடி போயிடணும், இல்லை இல்லை நாம் நினச்சபடி நம்ம கல்யாணம் வந்து நம்ம காதலிச்சனோட கல்யாணம் பண்ணோம்னா அந்த பெற்றோர்களை எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் நான் போனேன், அருவியில் சேர்ந்து குளித்தேன், வந்து சினிமா தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்த்தேன், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலண்டைன் டே வந்து நான் உடனே நான் கிரீட்டிங்ஸ் கொடுத்தேன். அது கிடையாது லவ், அது கிடையாது. நம்ம லவ் பண்ணிட்டோம், நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நமக்கு ஒரு சந்ததி இருக்குது, நமக்கு நம்பி ஒரு ப வந்து ஒரு குடும்பம் இருக்குது, அப்பா அம்மா இருக்கிறாங்க, இவ்வளோ காலம் வளர்த்தவங்களுக்கு இருக்காங்க, அவங்களுக்கும் சில உரிமைகள், உரிமைகள் கடமைகள் இருக்குது. அப்போ எப்படி நம்ம வந்து இவங்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போக போகிறோன்றது தான் இருக்குது. ரெண்டு தரப்புலையும் இருக்குது அது. அதை பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் வந்து புரட்சி பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ணால் வேஸ்ட்டு சார். இந்த இந்த இடத்துல இதில் வந்து இவர் அண்ணாமலை சொல்லக்கூடிய இந்த மேட்ருக்கு வந்துடுவோம். இப்போ அண்ணாமலை சொல்கிறது கேட்டிங்கன்னா ஒரு அரசியல்வாதி அவர், அவ்வளோதான். அவர் அவர் குடும்பத்தில் பண்ணும்போது அப்போ வந்து இப்படி சொல்லிவார் தலையை, யார் தெரியல அண்ணாமலை தலையை எப்படி சொல்லிவார் தெரியல, எப்படி இப்படி பண்ணிட்டு ஆஹா இப்படி பண்ணிட்டு
அப்படி பண்றதுக்கு சாத்தியம் இருக்கா அண்ணாமலை?
எப்படி தான் அவர் நாளைக்கு பண்ணும்போது தெரியும். இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்கும்போது எச் ராஜாவோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ணன் ஏற்கனவே அதிரடி, யார்? எச் ராஜா. எது அதிரடி தான் வச்சுங்க. இவர் இந்த மாதிரி சொல்லும் போது அவருக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? இவன் என்ன ஏன் இந்த இந்த ஆள் பண்ணுற பேச்சு, கமலாலயத்தை வந்து இவன் வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆக்கிறோம் உங்களுக்கு.
என்ன சார் பாஜகவில் வந்து இருக்கக்கூடிய பிராமின் லாபி வலிச்சு கட்டினவர் அண்ணாமலைன்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
அதுதான் சார், அது இல்லை சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அதெல்லாம் வந்து அண்ணாமலை பண்ணியிருக்கலாம், அதனால கூட அவர் பதவி எழுந்திருக்கலாம், அதெல்லாம் வேறு. அது வந்து எஸ்வி எஸ்வி சேகருக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனை. நான் சொல்கிறது இப்போ இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிடும் போது எச் ராஜாவோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும்? என்னையா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரோக்கர் ஆஃபீஸ் ஆக்கிடுவாங்க போல இருக்குது, கல்யாணம் இது கமலாலயம் ஆஃபீஸை வந்து புரோக்கர் ஆஃபீஸ் ஆக்கிறனால ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஆக்கிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன செய்யணுமோ அதான் சார் செய்யணும். சட்டப்பூர்வமாக நீங்கள் ஆணவ கொலைகளுக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தால் கூட அந்த ஆணவ கொலைகள் நிற்காது சார், பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இது உளவியல் பிரச்சனை. இது நீங்கள் சட்டம் போட்டு கொண்டு வந்து, இப்போ நான் கேட்குறேன், இவங்களுக்கு தெரியாதா? ஒரு போலீஸ்காரன் பிள்ளைக்கு தெரியாதா? கொலை பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் அப்பா அம்மா போலீஸ்காரங்க நம்ம தண்டனை உறுதின்னு தெரியாதா? ஆணவ கொலை பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இது கொலை பண்ணால் ஜெயிலுக்கு போகணும்னு தெரியாதா? அது தாண்டி பண்ணோன்னா என்ன? இது உளவியல் பிரச்சனை. இது அவனுக்கு பண்ணல, அவனுக்கு பண்ணனா பரவாயில்ல, அவனுக்கு தெரிய வேணாமா இவனை வந்து கொலை பண்ணிட்டோம்னா இது ஊர் முழுக்க தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வரமாட்டான் யாரும், தெரியாதா அவனுக்கு? இது எதுக்கு பண்ணுது? அவனுக்கு பண்ண, ஊருக்கு பண்ணுது, சொந்த பந்தங்களுக்காக பண்ணுது, பெருமைக்காக பண்ணுது, தற்பெருமைக்காக பண்ணுது, ஜாதி பெருமைக்காக பண்ணுது, அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த பொருளாதார திமிரு பண்ணுது.
கரெக்டாக அட்ரஸ் பண்ணீங்க.
இப்போ தெரியாது, அது போக போக தெரியும். அந்த சே ஜெயில் வாழ்க்கையிலே சேர்ந்து அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சு ஒரு இருபது வருஷம் கழித்து வெளியே வரும்போது எல்லாம் வந்து நான் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டு இருக்கோம், நாடி தளர்ந்து போய் வெளியே வந்துட்டு அப்போ அவனுக்கு ஒரு பொண்ணு தேடும்போது ஐயா இது என்னங்க இவர் கொலகாரன் சொல்கிறது யாராக இருப்பாங்க?
போய் போய் ஒரு கொலகாரனுக்காக நான் பொண்ணு கொடுக்கணும். சொந்தக்காரங்களாவே இருப்பாங்க,
அவ்வளோதான் மேட்ரு. இது சுர்ஜித்துக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் சார்.
சொந்தக்காரங்களாவே இருப்பாங்க.
யார்? நாளைக்கே அவன் குற்றமற்றவன் வந்துட்டோம் சார். இது குற்றமற்றவன், கொலையே அவன் செய்யலைன்னு சொல்லி விடுதலை கூட ஆகிட்டோம். சொந்தக்காரன் கொடுப்பான் நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த பொண்ணு போல சம்மதிக்குமா?
பொண்ணே அவன் போயுமா அவன் கொலைகாரன்னு. அம்மா கோர்ட்டு சொல்லிச்சுமா அவன் கொலைகாரன் இல்லைம்மா. அட நீங்கள் வேறப்பா, நான் யாரை வேணாலும் கட்டிக்கிறேன், அவனை கட்டிக்க மாட்டேன்னு. அவன் கத்தி எடுத்துன்னு போய் கொலை பண்ணவன் அவனுக்கு போய் இருக்குன்னா இல்லைம்மா கோர்ட்டு சொல்லிச்சுமா அவன் நிரபராதி சொல்லிச்சுமா, அப்பழுக்கு இல்லாதவன் நிரபராதி. அதெல்லாம் நீங்கள் வேறுங்க, ஊருக்கே தெரியும் அவன் கொலை பண்ணுது, கோர்ட்டு ஒன்றா சொல்லலாம், நம்ம பிள்ளைய கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்குறீங்கன்றீங்க. சொல்லுமா அதே ஜாதி ஜா ஜாதி சொன்ன ஜனங்க. இதான் மேட்ரு. ஸோ அண்ணாமலை வந்து இன்னும் பக்குவப்படணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த ஓட்டு விஷயத்து இந்த எலெக்ஷன் நெருக்கத்தில் இதெல்லாம் எடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. நான் வந்து அண்ணாமலை மீது வந்து ரொம்ப மரியாதை இருக்குது எனக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஃபன்னாக காமெடியாக பேசுவார், நமக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும் சில விஷயங்கள்லாம். ஆனால் இது வந்து ரசிக்கிற மாதிரி இல்லை, சிரிக்கிற மாதிரி கூட இல்லை. இது ரொம்ப சீரியஸான விஷயத்த போகிற போக்கில் வந்து நீங்கள்லாம் ஜாதி மறுப்பு பண்ண நேராக வந்து கமலாலயம் ஆஃபீஸ் வந்து இவரே கமலாலயம் ஆஃபீஸுக்கு வர்றது கிடையாது. இதுதான் உண்மை. என்னைக்கு தலைவர் பதவி நீக்கிறாங்களோ அது வர்றது இல்லைன்றது எனக்கு தகவல்.
அந்த கமலாலயம் ஆஃபீஸுக்கு இப்போ வராங்க சார், காலையில் ஒருத்தர் ஜோடி வந்துடுவாங்க சார். என்னென்னு வந்துடுவாங்க, வந்து அண்ணாமலை சார் இருக்கிறாருன்னு சொல்லி வந்துடுறாங்கன்னு வச்சுங்களேன். அண்ணாமலை சார் இப்போ கோயம்புத்தூரில் இருக்காருமா, அவர் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும், நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கணும். அதுக்குள்ளே அவனை வெட்டி போட்டுருவானுங்க. யார? அந்த காதல் ஜோடிகளை இவர் வந்து சேர்றதுக்குள்ளே வெட்டி போட்டுருவாங்க.
காதல் காதல் ஜோடியை.
இதுதான் உண்மை. நடைமுறை வந்து சாத்தியமான விஷயங்களை பேசணும், காமெடிலாம் பண்ணக்கூடாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.